Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் செடி கொடிகளில் அதிக தொல்லை கொடுக்கும் அஸ்வினி பூச்சிகளை அழிக்கும் ஒரு இயற்கை பூஞ்சான் கொல்லியை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வாஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா, பொதுவாக மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டம் வைக்கிறவங்களுக்கு பூச்சி தாங்க ஒரு சவாலாக இருக்கும். அந்த பூச்சை நம்ம சரியான முறையில் கட்டுப்படுத்திட்டு தான் எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாங்க. அதில் ஒரு வகையான பூச்சி, அது வந்து தானாகவே வந்து இயற்கையுடைய படைப்பில் எப்படி அதை வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அப்புறமா வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய், இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடாதீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூச்சிகளில் ரொம்ப சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் தொல்லை கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி தாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தாங்க இருக்கும், அதனால் பொறுமையாக பாருங்கள். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அஸ்வினி பூச்சி. இது வந்து சாறு உறிஞ்சும் வகையை சார்ந்தது. இந்த அஸ்வினி பூச்சின்றது நிறைய பேர் பேர் கூட தெரியாது, ஆனால் தோட்டம் வச்சுருப்பாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, தெரிஞ்சவங்க வந்து அமைதியாக பார்த்துக்குங்க. இப்போ இந்த அஸ்வினி பூச்சியுடைய இளம் பருவம் தான் இது. இந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கூட்டம் கூட்டமாக இருக்குங்க அது. இதோடைய முதிர்ச்சி அடைஞ்ச பருவம்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். அதை நான் காட்டுறேன். இது இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய நிறத்தை வந்து மாற்றிக்குங்க இந்த அஸ்வினி பூச்சி. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குட்டி தான் போடும், முட்டை கூட இடாது. ஏன்னா குட்டி வந்து கூட்டம் கூட்டமாக வாழும். இது எங்கே தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இலையுடைய நுனிப்பகுதி, இந்த இலையுடைய நுனிப்பகுதி, அப்புறம் அந்த பூக்கள், அந்த பிஞ்சுகள், இதெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக வாழும். இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இலையில இருக்கிற சாரை ஃபுல்லாக உறிஞ்சி அதோடைய கழிவுகளை வந்து பின்னாடி தள்ளும். இது என்ன பண்ணுனாக்கா, இலைகளில் இருக்கிற சாறு அந்த நரம்புகள்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுனாக்கா, இலைகள் வந்து ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆகி இந்த மாதிரி காஞ்சி போயிடும். உங்களுக்கு இந்த இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி காஞ்சி போயிடும். இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னாக்கா, இதுலேருந்து வெளியேற்றுற கழிவுகள் வந்து இலைகள் மேலே படுறதுனால இந்த மாதிரி வெளிர் நிறமாக மாறி இது என்ன ஆகுனாக்கா, காற்றுல இருக்கிற ஒரு வித காளான்கள் வந்து என்ன பண்ணுனாக்கா, பூஞ்சை வந்து இது மேலே பட்டு கவர்ந்து இழுக்கும் இந்த குளுக்கோஸ் தண்ணி. அப்போ என்ன ஆகுனாக்கா, கருப்பு கலரில் மாறிட்டு இது வந்து ஒளிச்சேர்க்கையே நடைபெறாமல் செடியோடைய வளர்ச்சி குன்றி செடியே வந்து இறந்துடும். இவ்வளோ வேலையை பண்ணுது. இன்னொரு வேலை என்னன்னாக்கா, இது குளுக்கோஸ் தண்ணியை அடிக்கடி வெளியேற்றுறதுனால இது பின்னாடி எறும்புகள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பூச்சிகள் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக எறும்புகள் அலையும். இது மாவு பூச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செதில் பூச்சி, பச்சை தத்து பூச்சி, இதெல்லாமே வந்து குளுக்கோஸை வெளியேற்றுறதுனால அதை இனிப்பாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்கு எறும்புகள் எப்போ பார்த்தாலும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பூச்சி இல்லைனாக்கா எறும்புகள் இருக்காது. மெயினாக அதுதான். சரிங்க, இப்போ இந்த பூச்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையா என்ன பண்ணுவோனாக்கா, அந்த இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல், அப்புறம் வேப்ப எண்ணெய் கரைசல், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வசம்பு கரைசல், இந்த மாதிரி நிறையா கரைசல், புகையிலை கரைசல், இந்த மாதிரி நிறையா சாம்பல், இந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ணுவோம். ஆனால் இயற்கையோட படைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூச்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இயற்கையாகவே ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான், அது எப்படி இருக்கும், உங்கள் தோட்டத்துலேயும் கண்டிப்பாக இருக்கும், அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் பொறுமையாக பாருங்கள். வாங்க இப்போ அது எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது இந்த பூச்செடியை கூட விட்டு வைக்காதுங்க. இந்த மொட்டுகள் செம்பருத்தியில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ கலரில் இதோடைய முதிர்ச்சி அடைஞ்ச பிறகும் ரெக்கை முளைக்குங்க, பறக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும். ஓகே, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதோடைய கழிவுகள் வெளியே தள்ளும்போது இந்த மாதிரி கருப்பு கலரில் படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான பிளாக் கலரில் மாறிட்டு உங்கள் செடியில் கூட இருக்கலாம், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி பிளாக் கலரில் மாறிட்டு என்ன ஆகுனாக்கா ஒளிச்சேர்க்கையே நடைபெறாது. இப்போ இந்த இலைகள் வந்து பச்சையாக இருந்தால் தானே ஒளிச்சேர்க்கை நடைபெறும். இது அப்படியே ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். இதோடைய பூச்சிகள் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி மாறிடும். அப்போ என்ன ஆகும்னா செடிகள் வளர்ச்சி குன்றி இறந்துடும். சரி, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எல்லோ கலரில் சின்ன குட்டிங்க இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அடுத்த இலையில பாருங்கள், இதுதாங்க நான் சொன்னது. இப்போ இது நல்லா பார்த்துக்குங்க. அதே அஸ்வினி பூச்சிகள் மேலே கருப்பு கலரில் ஒரு மாதிரி, அதாவது பழுப்பு கலரில் மடிஞ்சு அது படிஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த இது வந்து வெள்ளைப்பூச்சி, அதை விட்டுடுங்க. இந்த அஸ்வினி பூச்சிக்கு மேலே பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இருங்க அதை பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே பழுப்பாக மாறிச்சு பாருங்கள். அந்த எல்லோ கலர் அஸ்வினிக்கு மேலே பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரு வகை பூஞ்சானம். ஏற்கனவே நான் வெள்ளை பூச்சிக்கு பற்றி இதை பற்றி சொல்லியிருப்பேன். இது அஸ்வினி பூச்சி மேலேயும் படரும். அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து வெட்டிசிலியம் அப்படின்ற ஒரு பூஞ்சானம். இது வந்து இயற்கையாகவே காற்றுல வந்து இந்த பூச்சிகள் மேலே படிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி பூஞ்சானம் அப்படின்னாக்கா இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம்.
இந்த பூஞ்சானம் வந்து இந்த காற்று வழியாக பரவி இந்த அஸ்வினி பூச்சி மேலே படிஞ்சிடும். அப்போ படிஞ்சிட்ட உடனே என்ன ஆகுனாக்கா, முதல்ல மூச்சுக்குழல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூச்சுக்குழலில் மூச்சு விடாத மாதிரி இது செஞ்சிடும். பொதுவாக பூச்சிங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக அது ஹோல்ஸ் இருக்குங்க, அதாவது மூச்சு விடுறதுக்கு. அந்த மூச்சுக்குழல் வழியாக இது வந்து உள்ளே போயிடும். இந்த பூஞ்சானம் உள்ளே போயிட்டு மூச்சு விட முடியாமல் நிறுத்திடும். அப்போ பூச்சிகள் வந்து அந்த அஸ்வினி பூச்சிகள் வந்து மூச்சு விடாது. அப்போ என்ன ஆகுனாக்கா சாப்பிட்றத நிறுத்திடும் மூச்சு விடாமல். அப்போ என்ன பண்ணுன்னா பட்னி போட்டு இதை வந்து கொன்று இது வந்து அதை வந்து கொன்னுடும். கொன்னுட்டு அதில் இருக்கிற எல்லா சத்துக்களையும் உறிஞ்சிட்டு வெளியே அப்படியே ஒரு மாதிரி உப்பி வெடித்து இது வந்து வெளியேறிடும். வெளியேறி அடுத்த பூச்சி மேலே போயிடும். இதுதாங்க நடக்கிறது. இப்போ மனுஷனுக்கு சொறி சிரங்கெல்லாம் வருது பார்த்தீங்களா, நோய். அந்த மாதிரி இந்த பூஞ்சனம் நம்ம அஸ்வினி பூச்சி கெட்டது செய்கிற அஸ்வினி பூச்சி மேலே படிஞ்சு அதுக்கு ஒரு நோயை ஏற்படுத்தி அதை காலி பண்ணிவிட்டு திருப்பி வேறு இடத்துக்கு போயிடும். இது வந்து காற்றுலே பரவக்கூடியது. உங்கள் தோட்டத்துலையும் இருக்கலாம், ஆனால் இதுதானான்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ இது இருந்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளைப்பூச்சே வந்து காலியாக இருக்கார் பாருங்கள். ஒரு மாதிரி இதை வந்து தொட்டு பார்த்தாலே பாருங்கள், இருங்க தெளிவாக காட்டுறேன். இந்த வெள்ளைப்பூச்சியே காலியாக இருக்கார் பாருங்கள், தொட்டு பார்த்தாலே ஒரு மாதிரி இதாக இருக்கும் பாருங்கள். இவ்வளோதாங்க. இது வந்து தானாக வர்றது. சரி, இது ஒரு இடத்துல இருக்குது, இது வந்து காற்று மூலியமாகவே வந்து பரவும். உங்கள் தோட்டத்தில் இருக்குது, அப்போ இன்னொரு தோட்டத்துக்கு வேணும்னாக்கா அந்த தோட்டத்துலேருந்து ஒரு இலையை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் இல்லை வேறு பக்கத்தில் தோட்டத்தில் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கனாக்கா அதுலேருந்து ஒரு இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வச்சாக்கா அஸ்வினி பூச்சி இருக்கிற இடத்துல இது தானாகவே வந்து படர்ந்துடும். இதுக்காக நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்தில் ஒரு இடத்துல இருந்தால் போதும், இது எங்கெங்கெல்லாம் அஸ்வினி பூச்சி இருக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து இது போயிடும். இது வந்து வெட்டிசிலியம் அப்படின்ற ஒரு பூஞ்சான பழுப்பு நிறத்தில் இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க, உங்கள் தோட்டத்துலையும் இருக்கலாம். அதுக்காக இது இருந்தாக்கா நீங்கள் வந்து கவலையை விட்டுடலாம், வேறு ஒன்றும் இல்லை, அது அதுவாக பார்த்துக்கும். இடையில சரி ஒரு கேள்வி கேட்கலாம், நீங்கள் இதுக்கு வந்து வேப்ப எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தாலே தெரியும். வேப்ப எண்ணெய் கூட ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மனிதர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது, தொடர்றதுனாலையோ இது பண்ணுறதுனாலையோ. இந்த மாதிரி தொட்டிங்கனாக்கா கை கழுவிட்டு அதை ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. அப்புறம் என்னங்க, அஸ்வினி பூச்சியை காலி பண்ணுறதுக்கு ஒரு இயற்கையவே நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கு. அதனால் கவலையை விடுங்க, அஸ்வினி பூச்சியை விரட்டி அடிங்க. இது போல் உங்கள் தோட்டத்தில் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப லென்த்தாக இந்த வீடியோவை பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி பேசணும். நானே ஒரு டியூப் லைட்டுங்க, அதனால தான் நான் எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி பேசுகிறேன். ஒரு சில பேர் ரொம்ப வளவலன்னு இழுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்ன மாதிரி புரியாதவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காவது இது யூஸ் ஆகும் இல்லையா? அதனால தான் கொஞ்சம் லென்த்தாகவே கொஞ்சம் பொறுமையாகவே பேசுகிறது. பாருங்கள், என்னுடைய கத்திரி செடி ஃபுல்லாகவே இந்த ஒரு செடியில் தான் ஃபஸ்ட்டு வந்தது. என்னுடைய கத்திரி செடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாகவே பரவி இருக்குது. அதனால் உங்கள் தோட்டத்துலேயும் இது இருக்கலாம், நல்லா பார்த்துக்குங்க. கருப்பு கலரில் இருக்கும், ஒரு அதாவது பழுப்பு கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் இருக்கும் இது. சரிங்க, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.